பக்தர்களே, கடவுள் வீட்டில் வசிக்கும்போது உங்களுக்கு இந்த 11 அறிகுறிகள் கிடைக்கும். நண்பர்களே, தினமும் காலையில் இந்த அறிகுறிகள் கிடைத்தால் கடவுள் உங்கள் வீட்டில் வசிக்கத் தொடங்கியுள்ளார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அந்த அடையாளம் என்ன? இன்று நாம் இவற்றைப் பற்றி பேசுவோம். கடவுளின் ஆசீர்வாதங்களைப் பெற வழிபாடு, உண்ணாவிரதம் மற்றும் உணவு வழங்குதல் ஆகியவை செய்யப்படுகின்றன என்பதை நாம் அனைவரும் அறிவோம். மக்கள் கடவுளுக்கு முன்னால் ஒரு விளக்கை ஏற்றி வைக்கிறார்கள். இதனால் அவரது ஆசீர்வாதங்களால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கும். மேலும் எந்த வகையான சிரமங்களும் விலகி இருக்கும். கடவுளை வழிபடுவதன் மூலம் அவர் மகிழ்ச்சியடைகிறார். ஆனால் அவர் நமக்கு கருணை நம் மீது இருப்பதற்கான அறிகுறிகளையும் தருகிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் வழிபடும்போது கடவுள் உங்கள் வீட்டில் வசிக்கிறார். அது சில நேரங்களில் நேரடி வடிவத்தில் இருக்கும். சில நேரங்களில் மறைமுகமாக இருக்கும். கடவுள் வீட்டில் வசிக்கும்போது நீங்கள் அதை உணரத் தொடங்குவீர்கள். சில சமயங்களில் நீங்கள் அதை பார்க்கலாம். ஆனால் கடவுள் உங்கள் வீட்டில் வசிக்கும்போது சில தவறுகளால் அவர் திரும்பி வரும்போது என்ன நடக்கும்? மக்கள் வழிபடும்போது இது நிகழ்கிறது. பின்னர் சில நாட்களுக்குப் பிறகு அவர்கள் அதை விட்டு வெளியேறுகிறார்கள். இது கடவுளின் ஆசீர்வாதங்களையும் நீக்கிவிடும். எனவே தொடர்ந்து கடவுளை வழிபடுங்கள். கடவுள் வசிக்கும் சிலரின் வீட்டில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதை உணரவில்லை. நான் ஒவ்வொரு நாளும் வணங்குகிறேன், ஆனால் நான் ஏன் கடவுளை காணவில்லை என்று அவர்கள் கூறுகிறார்கள். இதுபோன்ற செயல்கள் கடவுளை கோபப்படுத்தக்கூடும். எனவே இன்று கடவுள் உங்கள் வீட்டில் வசிக்கிறார் என்பதை நீங்கள் அறியக்கூடிய அறிகுறிகளை நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். அந்த அறிகுறிகளைப் பற்றி அறிந்து கொள்வோம். முதலில், நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்கி எழுந்திருக்கும் போது அது ஒரு அடையாளமாக இருக்கலாம். நீங்கள் தினமும் இந்த நேரத்தில் எழுந்தால் அது கடவுளின் அடையாளமாக கருதப்படலாம். மேலும் நீங்கள் ஒரு கோவிலில் வழிபடுவது அல்லது மந்திரங்களை உச்சரிப்பது போன்ற கனவுகளைக் கண்டால் அதுவும் கடவுள் உங்கள் வீட்டில் இருப்பதற்கான அறிகுறியாகும். பிரம்ம முகூர்த்தத்தில் சங்கு சத்தத்தை கேட்டால், மந்திரங்களின் சத்தத்தை கேட்டால், மணிகளின் சத்தம் அல்லது யாரோ ஒருவர் உங்களுக்கு ராம் ராம் என்று சொல்வது போன்ற எந்தப் பெயரையும் கேட்டால், அத்தகைய சத்தத்தை கேட்டால் இது கடவுள் உங்கள் வீட்டிற்கு வந்துள்ளார் என்பதை குறிக்கும் மற்றொரு அறிகுறியாகும். காலையில் குளித்த பிறகு நீங்கள் தயாராகும் போதெல்லாம் நீங்கள் ஒரு வித்தியாசமான வாசனையை உணர்கிறீர்கள். இது உங்கள் வீட்டில் யாரும் உணராத ஒரு விசித்திரமான வாசனை. நீங்கள் மட்டுமே உணர்கிறீர்கள். இது எந்த வாசனை திரவியத்தின் வாசனையோ அல்லது எந்த தூபக்குச்சியின் வாசனையோ அல்லது வேறு எதன் வாசனையோ அல்ல. உங்கள் கோவிலுக்கு அருகில் இருந்து வரும் இந்த விசித்திரமான வாசனையை நீங்கள் உணர்கிறீர்கள். உங்கள் வீட்டில் உள்ள கோவிலுக்கு அருகில் நீங்கள் எவ்வளவு அதிகமாகச் செல்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக நீங்கள் வாசனையை உணர்கிறீர்கள். நண்பர்களே, இந்த வாசனை தெய்வங்களின் வாசனை. இது கடவுள் உங்கள் வீட்டில் குடியேறியுள்ளார் என்பதை உங்களுக்கு தெரிவிக்கிறது. இப்போது எதிர்மறை சக்தி வீட்டிற்குள் நுழையும் போது வீட்டிற்குள் ஒரு துர்நாற்றத்தை உணர ஆரம்பிக்கிறீர்கள். ஆனால் கடவுள் வசிக்கும் போது நேர்மறை சக்தி உள்ளே நுழைந்து ஒரு நறுமணத்தை உணர ஆரம்பிக்கிறீர்கள்.
இந்த வாசனை மிகவும் இனிமையானது, அழகானது மற்றும் இனிமையானது. இது உங்கள் மனதை முழுமையாக கவர்கிறது. நீங்கள் வழிபாட்டிற்கு செல்லும் போதெல்லாம், அதே நேரத்தில் ஒரு நாய், பூனை, மாடு அல்லது வேறு எந்த நபர் அல்லது துறவி போன்ற சில உயிரினங்கள் உங்கள் வீட்டு வாசலுக்கு வருகின்றன. இது உங்களுக்கு வாரத்திற்கு 3-4 முறை நடந்தால், கடவுள் உங்கள் கதவை தட்டுகிறார் என்று அர்த்தம். பசு தாயின் வடிவம் என்பதால் அவர் வருகிறார். நாய் பைரவர் பாபாவின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. மேலும் ஒரு பிச்சைக்காரன் வந்தால், அது கடவுளின் வடிவத்தில் வருகிறது. நாம் அவற்றை ஒருபோதும் விரட்டக்கூடாது, ஆனால் அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும். அதாவது நாம் அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். அவர்களை மதிக்க வேண்டும். பணம் அல்லது வேறு ஏதேனும் பொருளை தானம் செய்வது வேறு விஷயம். ஆனால் மிகப்பெரிய தானம் உணவு மற்றும் தண்ணீராக கருதப்படுகிறது. இரவில் தூக்கத்தின் போது நீங்கள் மீண்டும் மீண்டும் கனவு கண்டால், உங்கள் கனவில் ஒரு கோயில், சிலை அல்லது கடவுளின் புகைப்படத்தைக் கண்டால், கடவுளின் ஆசீர்வாதம் உங்கள் மீது இருக்கிறது என்று அர்த்தம். பல நேரங்களில் நீங்கள் ஏதாவது ஒன்றை எடுக்க முன்னோக்கி நகர்வது நடக்கும். ஆனால் அதை எடுக்கும்போது, உங்கள் மனதில் சில சந்தேகங்கள் வருகின்றன. எல்லாம் நன்றாக இருந்த பிறகும், அந்த முடிவை எடுப்பதைத் தடுக்கும் ஏதோ ஒன்று நடக்கிறது. அதாவது உங்களுக்கு ஏதோ ஒரு தெய்வீக சக்தியின் ஆசீர்வாதம் இருப்பதாக நம்பப்படுகிறது. கடவுளின் ஆசீர்வாதம் உள்ளவர்கள் பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஏழைகளாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் மரியாதை பெறுகிறார்கள். குறைவாக உழைத்த பிறகும் ஒருவர் வெற்றி பெற்றால், அது கடவுளின் அருளின் அடையாளம். கடவுள் அவர்களை எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாற்றுகிறார். கடவுள் மகிழ்ச்சியாக இருக்கும் மக்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வாழ்க்கையில் எவ்வளவு துயரம் இருந்தாலும், அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். எந்த பிரச்சனைகளுக்கும் பயப்படமாட்டார்கள். அவர்கள் எல்லா பிரச்சனைகளையும் எளிதில் சமாளிப்பார்கள். ஆந்தையை பார்ப்பது மங்களகரமானது. இந்து மதத்தில் ஆந்தைக்கு மிக முக்கியமான அந்தஸ்து வழங்கப்படுகிறது. ஆந்தை லட்சுமி தேவியின் வாகனமாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் எங்காவது ஒரு ஆந்தையை கண்டால், அது மிகவும் மங்களகரமான அறிகுறியாக கருதப்படுகிறது. நீங்கள் திடீரென்று எங்காவது ஒரு ஆந்தையை கண்டால், லட்சுமி தேவி விரைவில் உங்கள் வீட்டிற்கு வருகிறாள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உணவுப் பழக்கத்தில் மாற்றம். லட்சுமி தேவி ஒரு வீட்டிற்கு எங்கெல்லாம் வருகிறாரோ, அங்கிருப்பவர்களின் உணவுப் பழக்கம் மாறத் தொடங்குகிறது. அத்தகைய வீடுகளில் உள்ளவர்களுக்கு பசி குறைவாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. சிறப்பு என்னவென்றால், அத்தகைய வீடுகளில் உள்ளவர்கள் குறைவான உணவு போதும் என்று உணரத் தொடங்குகிறார்கள். இது தவிர, அத்தகைய வீடுகளில் உள்ளவர்கள் போதை மற்றும் அசைவ உணவுகளிலிருந்து விலகி இருக்கத் தொடங்குகிறார்கள். செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவி தூய்மையை மிகவும் விரும்புகிறார். தூய்மை இருக்கும் வீடுகளில் லட்சுமி தேவி வசிக்கிறார். இது தவிர, சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் துடைப்பமும் லட்சுமி தேவிக்கு மிகவும் பிரியமானது. காலையில் எங்காவது செல்லும்போது வீட்டிற்கு வெளியே யாராவது துடைப்பதைக் கண்டால், அது மிகவும் நல்ல அறிகுறி என்று கூறப்படுகிறது.
இந்து மதத்தில் சங்குக்கு ஒரு முக்கிய இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் சங்கின் சத்தம் மிகவும் நல்லதாக கருதப்படுகிறது. எனவே எந்த ஒரு நல்ல சந்தர்ப்பத்திலும் நடைபெறும் வழிபாட்டில் சங்கு ஊதப்படுகிறது. காலையில் எழுந்தவுடன் சங்கின் சத்தத்தை கேட்டால் அது ஒரு நல்ல அறிகுறி. காலையில் எழுந்தவுடன் சங்கின் சத்தத்தை கேட்பது உங்கள் வீட்டிற்கு மா லட்சுமியின் வருகையை குறிக்கிறது என்று நம்பப்படுகிறது. நீங்கள் தொடர்ந்து 3 நாட்கள் வீட்டை விட்டு வெளியேறும்போது நீலகண்ட பறவையை கண்டால், கடவுள் உங்கள் வேண்டுதலை கேட்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பெரிய ஆசைகளில் ஒன்று விரைவில் நிறைவேறப் போகிறது. நீலகண்டப் பறவையை பார்ப்பது மகாதேவரின் ஆசிர்வாதத்தின் அறிகுறியாகும். ஒரு வெள்ளைப்பசு உங்கள் வீட்டின் முன் அடிக்கடி வரத் தொடங்கினால், அல்லது எப்போதாவது ஒரு வெள்ளைப்பசு உங்கள் வீட்டின் முன் வந்து அதன் கன்றுக்குட்டியை உணவாகக் கொடுத்தால், அது தெய்வங்கள் மற்றும் தெய்வங்கள் உங்களை ஆசீர்வதிப்பதற்கான தெளிவான அறிகுறியாகும். இது உங்கள் பிரார்த்தனைகள் வெற்றி பெறுவதையும், உங்கள் வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்படப்போவதையும் குறிக்கிறது. கடவுள் உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் கெட்ட நாட்களையும் முடிவுக்கு கொண்டுவரப் போகிறார். வீட்டின் பிரதான வாசலுக்கு அருகில் ஒரு பறவை கூடு கட்டினால், அது மிகவும் நல்ல அறிகுறியாகும். இது உங்கள் வழிபாடு வெற்றி பெற்றதற்கான சான்றாகும். பறவைகளையும் அவற்றின் குழந்தைகளையும் தவறுதலாக துன்புறுத்தாதீர்கள், மாறாக அவற்றுக்காக உணவு மற்றும் தண்ணீரை வைத்திருங்கள். வழிபடும் போது உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வரும் அளவுக்கு நீங்கள் உணர்ச்சிவசப்பட்டால், அது கடவுள் உங்கள் இதயத்தின் அழைப்பை கேட்டதற்கான அறிகுறியாகும். காலையில் வழிபட்ட பிறகு வீட்டை விட்டு வெளியே சென்றால், எங்காவது ஒரு குரங்கு கூட்டத்தைக் கண்டால், இது உங்கள் வழிபாடு வெற்றி பெறப் போகிறது என்பதையும் குறிக்கிறது. கடவுள் உங்களிடம் கருணை காட்டுகிறார். அந்த குரங்குகளுக்கு உணவளிக்க முயற்சி செய்யுங்கள். தூபக்குச்சிகள், அறை தெளிப்பான் அல்லது செயற்கை வாசனை திரவியங்களை பயன்படுத்தாமல் கூட உங்கள் வீட்டில் நறுமணத்தையும் புத்துணர்ச்சியையும் உணர்ந்தால், கடவுள் உங்களிடம் கருணை காட்டுகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நாட்கள் விரைவில் மாறப்போகின்றன. பூஜையின் போது வீட்டிற்கு ஒரு விருந்தினர் வருவதும் கடவுளின் அருளின் அறிகுறியாகும். விருந்தினர் ஒரு பரிசை கொண்டு வந்தால், அது கடவுள் உங்கள் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டதற்கான தெளிவான அறிகுறியாகும். பூஜையின் போது ஏற்றப்படும் விளக்கின் சுடர் திடீரென வேகமாக எரியத் தொடங்கினால், உங்கள் வழிபாடு வெற்றிகரமாக அமையும் என்பதையும், கடவுளின் அருளால் உங்கள் சோகமான நாட்கள் விரைவில் முடிவடையும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அடிக்கடி அதிகாலை 3 மணி முதல் அதிகாலை காலை 5 மணி வரை, அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தால், இதுவும் கடவுள் உங்கள் பக்தியால் மகிழ்ச்சியடைகிறார் என்பதற்கான அறிகுறியாகும். ஒருவர் இரவு அதிகாலை 3 மணிக்கு மேல் திடீரென விழித்து எழுந்தால், அதை ஒரு சிறிய விஷயமாகக் கருத வேண்டாம். இந்த ராசி மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இரவு அதிகாலை 3 மணிக்குப் பிறகு, தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களின் சக்திகள் விழித்தெழுந்து உங்களுக்கு நிறைய சொல்ல விரும்புகின்றன என்று நம்பப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில், நீங்கள் மீண்டும் மீண்டும் விழித்தெழுவது வெற்றியின் அறிகுறியாகும். இரவு அதிகாலை 3 மணிக்குப் பிறகு தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களிடமிருந்து பெறப்படும் வரம் ஒருபோதும் வீண்போகாது.
கடவுள் நிச்சயமாக உங்கள் பிரார்த்தனைகளை கேட்பார். உங்கள் கனவில் உயரமான மலைகளைக் கண்டால், அங்கிருந்து நீர்வீழ்ச்சி பாயும் இடத்தைக் கண்டால், நீங்கள் இந்த தண்ணீரைக் குடித்தால், உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உங்கள் கல்வியை முறையாக பயன்படுத்தி உங்கள் குடும்பத்தை ஆதரிக்க முடிந்தால், அது முற்றிலும் கடவுளின் அருளின் விளைவாகும். பலர் படித்திருந்தாலும் தங்கள் கல்வியை சரியான திசையில் பயன்படுத்த முடியாது. நல்ல ஆரோக்கியம் உள்ளவர்கள் கடவுளின் ஆசீர்வாதத்தால் மட்டுமே இந்த நிலையை அடைய முடியும். மோசமான ஆரோக்கியம் உடலை மட்டுமல்ல, நிதி நிலையையும் மோசமாக்கும். எனவே ஆரோக்கியமாக இருப்பவர்கள் தங்களை அதிர்ஷ்டசாலிகள் என்று கருத வேண்டும். வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைத்திருந்தால், அது கடவுளின் சிறப்பு அருளின் அறிகுறியாகும். ஒரு நல்ல துணை உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாறுவது மட்டுமல்லாமல், வாழ்க்கையின் ஒவ்வொரு ஏற்ற தாழ்வுகளிலும் உங்களுக்கு ஆதரவாகவும் மாறுவார். ஆனால் வாழ்க்கை துணை தவறாக இருந்தால், வாழ்க்கை சிரமங்கள் மற்றும் சண்டைகள் நிறைந்ததாக இருக்கும். தங்கள் குழந்தைகளை நல்ல மதிப்புகளுடன் வளர்ப்பவர்கள், அவர்கள் கீழ்ப்படிதலுள்ளவர்கள். இதுவும் ஒரு ஆசீர்வாதம். இன்றைய காலகட்டத்தில் மக்கள் பெரும்பாலும் தங்கள் குழந்தைகள் காரணமாக மன அழுத்தத்தில் இருக்கிறார்கள். ஒருவருக்கு சரி, தவறு என்று வேறுபடுத்தி பார்க்கும் திறன் இருந்தால், அது அவரது இஷ்டத் தெய்வத்தின் ஆசீர்வாதமாக கருதப்படுகிறது. மறுபுறம், ஒருவர் கனவில் கடவுளைக் கண்டால், அது தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களின் அருளின் அடையாளமாகும். ஏனென்றால் கடவுளை பார்ப்பது அனைவருக்கும் எளிதானது அல்ல. மனம் அமைதியாகவும், சூழ்நிலைகளை சமநிலையுடன் எதிர்கொண்டு, கோபத்தால் பாதிக்கப்படாமலும் இருப்பவர் உண்மையிலேயே கடவுளின் ஆசீர்வாதங்களால் நிறைந்தவர். கடவுள் நமக்கு உண்மையான வடிவத்தில் தோன்றவில்லை என்றாலும், ஆனால் கடவுளுக்கு சமமாக கருதப்படும் சிலர் இருக்கிறார்கள். பெற்றோர், குரு மற்றும் பிராமணர் போன்றவர்கள். இவர்களில் யாராவது வழிபாட்டின் போது உங்கள் வீட்டிற்கு வந்தால், அது ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. நீங்கள் அவர்களை வீட்டிலிருந்து மரியாதையுடன் அனுப்ப வேண்டும், வெறுங்கையுடன் திரும்பக்கூடாது. அதே நேரத்தில் கடவுள் சிலை அல்லது சிலையிலிருந்து ஏதேனும் பூ அல்லது மாலை விழுந்து உங்களிடம் வந்தால், அதுவும் ஒரு நல்ல அறிகுறியாகும். இதன் பொருள் கடவுளின் அருள் உங்களிடம் இருக்கும், உங்கள் விருப்பங்கள் விரைவில் நிறைவேறும். பக்தர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது என்பதை கருத்து தெரிவிப்பதன் மூலம் எங்களிடம் கூறுங்கள்.